பாருங்க, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கோம். சரி, அதனால தான் உட்காந்துட்ருக்கோம் ஹாஸ்பிட்டலில் வெயிட் பண்ணின்னு. பார்ப்போம். நீங்கள் உங்கள் நினைக்கிறீங்க பரிசு கண்டிப்பாக கிடைக்கும் என்று நம்ம கண்டிப்பாக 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 நினச்சின்னு தான் இருக்கோம். கண்டிப்பாக நம்மளும் ஒரு சின்ன ஒரு யூடியூபர் ஆகணும்னு கொஞ்சம் ஆசை. அதுக்கேற்ற ஃபோனு நம்மளுக்குலாம் வந்து வண்டி ஓட்டுறதுனால என்ன ஆகுதுன்னா, அன்னன்னைக்கு சம்பாதிக்கிறோம், அன்னன்னைக்கு செலவாயிட்டே போயிடுதா, அதனால் எதுவுமே வாங்க முடியல. கண்டிப்பாக நம்ம ஜெயிக்கணும்னு ஒரு இது இருக்குது. என் கூட 2 பேர் சேர்ந்துருக்காங்க. சரி, வீடியோ நம்மளே ஒரு எடுத்து போடலாம், ஓன் கண்டென்ட்டாக எடுத்து போடலான்னு சொல்லி 2 பேர் இருக்காங்க. ஆனால் ஒன்று என்னன்னா டைம் தான் கிடைக்க மாட்டுது கைஸ். எல்லாம் 2 பேர் ரெடி பண்ணியாச்சு, அவங்களும் ஓகேன்ட்டாங்க. என்ன ஒன்று டைம் கிடைக்க மாட்டுது. ஞாயிற்றுக்கிழமை எடுக்கலான்னு பார்த்தாலும் ஞாயிற்றுக்கிழமையும் எடுக்க முடியல, ஏன்னா வண்டிக்கு போயிடுறோம். நம்மளுக்கு அது முக்கியமாக இது முக்கியமானு பார்க்கும்போது நம்மளுக்கு இதுதான் முக்கியமாக இருக்குது. வருமானம் இருந்தால் தானே எதனா பண்ண முடியும், வருமானம் இல்லாமல் எதுவும் பண்ண முடியாதுல்ல. அதனால் அது முக்கியமாக இது முக்கியமானு பார்த்தா வருமானம் தான் முக்கியமாக இருக்குது. அதனால் சரி, வண்டியில் இருக்கும்போது என்ன பண்ணுறதுன்னா சின்ன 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 வீடியோ யாராவது எடுத்து போட்டிருப்பாங்களா, ரீல்ஸ் எடுத்து போடுறது, அந்தமாரி போட்டுட்டு இருக்கிறது. அது போட்டு கூட வியூஸ் கூட சுத்தமாக ஒரு டைமில் ஒரு 2000 3000 பேர் பார்த்துருந்தாங்க. இப்போ அதுவும் ஃபுல்லாக டவுன் ஆகி ரொம்ப கம்மியாயிடுச்சு. இருந்தாலும் நம்ம முயற்சியை விடக்கூடாதுன்னு நம்ம மீண்டும் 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 முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கோம். கண்டிப்பாக ஜெயிக்கணும்னு நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம். இப்படியே இருந்துட மாட்டோம்ல வாழ்க்கையில், மேலே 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 போகும்ல. அந்த முயற்சியை மட்டும் விடவே கூடாதுன்னு இருக்கேன். பார்ப்போம். அது சும்மா சைடில் வச்சுக்கணும். எதை யூடியூப் வீடியோ போடுறதெல்லாம் லீவ் கிடைக்க மாட்டேது, மெயின் அதுதான் பிரச்சனை. லீவ் கிடைக்க மாட்டேது. நான் நினச்சேன் லீவ் எடுத்துக்கலாம் தான். நமக்கு ஒரு நாள் நம்ம ஒரு நாள் லீவ் போட்டோம்னு வைங்களேன், வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு நாள் வருமானம் போயிடும்ல. அதனாலேயே நம்ம விட்டுடுறோம். வீடியோ வந்து லைக் போட்டு பாருங்கள். என்னோடய சப்ஸ்கிரைபரே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 35,000 36,000 பேர் இருக்காங்க. அவங்களா கூட காணும். பார்ப்போம், கண்டிப்பாக ஜெயிப்போம்னு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக பார்ப்போம். நம்ம அந்தளவுக்குலாம் வீடியோ எடுத்து போட மாட்டோம். சும்மா கொஞ்சம் கொஞ்சம் லைட் லைட்டாக எடுத்து எடுத்து போடுவோமா, அதனாலே.
மெசேஜ் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள், தமிழில் பண்ணுங்கள். மெயின் காரணம் அதுதான். இங்கிலீஷ் பண்ணுங்கள், ஓரளவுக்கு படிப்பேன், ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகும். அதனால் தமிழில் படித்தா க்ளீனாக படிச்சிருவேன். இங்கிலீஷில் கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகும், அதனால தான். எல்லாரையும் ஸ்ட்ரைக் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆனால் பாதி பேர் சிட்டியில் வண்டி ஓட்டிகிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க கஷ்டம் அவங்களுக்கு. நம்ம எல்லாரும் பண்ணாதான் ஸ்ட்ரைக். 500 பேர் பண்ணிட்டா மீதி 500 பேர் வண்டி ஓட்டினா அது பேர் ஸ்ட்ரைக்கு கிடையாது. வரும்போது பார்த்தேன் எவ்வளோ வண்டி ஓடிட்டுருக்கு. எல்லோரும் ஒன்று சேர்ந்தால் தான் வந்து ஸ்டெப் எடுப்பாங்க, அதுக்கேற்ற ஸ்டெப் எடுப்பாங்க. யாருமே சேரலைன்னா அப்புறம் என்ன இருக்குது? இன்றைக்கி சொல்லியிருக்காங்க, இதை முடிக்காமல் நிறைவேற்றாமல் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க இந்த ஸ்ட்ரைக்கை. பார்ப்போம். நானும் போயிருக்கணும், போகலை. நம்மளுக்கு சூழ்நிலை அந்தமாரி. ஏன்னா ஹாஸ்பிட்டல் மெயினு, ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கோம், அது மெயினு. சரிங்களா? அது கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். வீட்டில் ஆள் இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் ரெண்டே பேர் தான், அதனால் அதை பார்த்தே ஆகணும். ஆள் இருக்காங்க வீட்டில், இருந்தாலும் நம்ம கூட்டின்னு வர்றது வேறு இல்லை. ஆள்லாம் கண்டிப்பாக இருக்காங்க வீட்டில். பார்ப்போம். இன்றைக்கி தான் அது நானும் ஒரு யூடியூப்பில் போட்டு போட்டு பார்க்குறேன். சரி, எதனா நியூஸ் எதனா ரிசல்ட் எதனா தெரிதா தெரிதா தெரிதா, ஸ்ட்ரைக் பண்ணுறாங்களா இல்லையா? ஆனால் பண்ணிட்டாங்க, ஸ்ட்ரைக் பண்ணிட்டு தான் இருக்காங்கன்னு ஃபோன் வந்தது. பண்ணுறாங்களா இல்லையான்னு யூடியூப்பில் போடுவாங்கள்ல, அது பார்க்குறேன். இதுலையுமே மற்றதெல்லாம் எடுத்து போடுறாங்க, இதெல்லாம் இந்தமாரி இதெல்லாம் தகவல்லாம் எடுத்து போட மாட்டேன்றாங்க. அதான் கவர்மெண்ட்டுக்கு நாளைக்கு தான் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இல்லை இன்னும் நியூஸ் பார்க்கல, நான் ஃபோனில் தான் பார்த்துட்ருக்கேன்.